இப்பொழுது 2 Samuel 5ஆம் 6ஆம் அதிகாரங்களிலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. தாவீதினிடம் வந்து நாங்கள் உம்முடைய மாம்சமும் எலும்புமானவர்கள் என்றது யார்? இஸ்ரவேல் கோத்திரம். 2. தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக எதை செய்த பிறகு இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகினான்? உடன்படிக்கை. 3. தாவீது ராஜாவாகும் போது அவனுக்கு வயது எத்தனை? எத்தனை வருடம் ராஜ்யபாரம் பண்ணினான்? 30 வயது 40 வருடம். 4. எபூசியர் மேல் யுத்தம் பண்ண செல்கையில் இதற்குள் பிரவேசிக்க முடியாமல் யார் தடுப்பார்கள் என்றனர்? கண் பார்வையற்றோரும் நடக்க முடியாதவரும். 5. தாவீது பிடித்த சீயோன் கோட்டை என்னவாயிற்று? தாவீதின் நகரம். 6. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தாவீதுடன் இருந்ததால் அவன் என்ன ஆனான்? நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான். 7. தீருவின் ராஜா ஈராம் கேதுரு மரம் தச்சர் கல் தச்சரை எதற்காக தாவீதிடம் அனுப்பினான்? தாவீதுக்கு வீட்டை கட்ட. 8. தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று அறிந்த தாவீது யாரை சேர்த்து கொண்டான்? மர்மனையாட்டிகள், ஸ்திரீகள். 9. எருசலேமில் தாவீதுக்கு பிறந்த குமாரர் எத்தனை பேர்?
11 குமாரர். 10. பெலிஸ்தரை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று கேட்டதற்கு கர்த்தரின் பதில் என்ன? போ, ஒப்பு கொடுப்பேன். 11. தண்ணீர் உடைந்தோடுகிறது போல என் சத்துருக்களை ஓடப்பண்ணினார் என்று இட்ட பெயர் என்ன? பாகால் பிராசீம். 12. மறுபடியும் வந்த பெலிஸ்தரை எதிர்கொள்ள எதற்கு எதிரே இருந்து போகும்படி கூறினார்? முசுக்கட்டை செடி. 13. எதனுடைய இரைச்சலை கேட்கும்போது தாவீதை கர்த்தர் என்ன செய்ய சொன்னார்? சீக்கிரமாய் எழும்பிப்போ. 14. தேவனுடைய பெட்டியை கொண்டு வருவதற்கு தாவீது எத்தனை பேரை கூட்டிச் சென்றான்? 30,000 பேர். 15. தேவனுடைய பெட்டியை அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வருகையில் இரதத்தை நடத்தினவர்கள் யார்? ஊசாவும் அகியோவும். 16. எதனால் செய்யப்பட்ட கீத வாத்தியங்கள் முழங்க தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்தார்கள்? தேவதாரு மரத்தால். 17. மாடுகள் மிரண்டு தேவனுடைய பெட்டி அசைந்தபோது கையை நீட்டி பிடித்தது யார்? ஊசா. 18. எது நிமித்தம் தேவன் ஊசாவை அடித்தார்?
துணிவி நிமித்தம். 19. அந்த ஸ்தலத்திற்கு தாவீது இட்ட பெயர் என்ன? பேரேஸ் ஊசா. 20. தாவீது பயந்து கர்த்தருடைய பெட்டியை யார் வீட்டில் வைத்தான்? Obed Edom. 21. கர்த்தருடைய பெட்டி அவனுடைய வீட்டில் இருந்ததால் கர்த்தர் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். 22. ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து கொண்டு வருகையில் 6 தப்படி நடந்ததும் என்ன செய்தனர்? ஆடு மாடுகளை பலியிட்டனர். 23. தாவீது நடனம் பண்ணுகிறதை கண்ட மீகாள் என்ன செய்தாள்? இருதயத்தில் அவமதித்தாள். 24. கர்த்தருடைய பெட்டியை கூடாரத்திற்குள் வைத்ததும் சகல ஜனங்களுக்கும் கொடுக்கப்பட்டது என்ன? அப்பம், இறைச்சி துண்டு, ஒரு படி திராட்சரசம். 25. சவுலின் குமாரத்தியாகிய மீகாளுக்கு மரணமடையும் நாள் மட்டும் என்ன இல்லாதிருந்தது? பிள்ளை இல்லை. பிரியமானவர்களே, 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2 Samuel 7ஆம் 8ஆம் அதிகாரங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.